ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் BB tracker Mani. Bigg Boss 9 Tamil, Bigg Boss 9 Tamil live ஸ்ட்ரீமில் என்னப்பா 3:30 மணிக்கு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க அப்புறம் மாதிரி தான் கேட்க தோணுது. ஸோ யார் யாருக்கு சண்டை ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சௌரி அவர்களுக்கும் கமருதீன் அவர்களுக்கும் பயங்கரமாக முட்டிக்கிச்சு பார்த்துக்கோங்க. அது நடுராத்திரி 3:30 மணிக்கு. ஸோ அது என்னென்னு மொத்தமாக பார்த்துருவோமா? மொத்தமாக பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கை தட்ட மாட்டீங்க. எல்லாரும் லைவ் அப்டேட்ஸ் போடுங்க ப்ரோ அப்படின்ற மாதிரி நல்லா கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ ஆரம்பிச்சாச்சு. ஸோ இனிமேல் வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பாருங்கள். ஸோ ஓகேங்களா, வீடியோக்குள்ள போயிடலாமா? ஸோ என்ன சண்டை ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒன்றும் இல்லைங்க, இந்த டாஸ்க் வந்து பிக் பாஸ் கொடுத்துட்டார் இல்லையா, நைட்டு பூரா வந்துட்டு எப்போ வேணாலும் தண்ணி வரும், நீங்கள் எப்போ வேணாலும் பிடிச்சிக்க ரெடியாக இருக்கணுன்ற மாதிரி. ஸோ அதுக்காக எல்லாருமே முழிச்சிட்டு இருக்காங்க பார்த்துக்கோங்க தண்ணியை பிடிக்கிறதுக்கு. ஸோ அப்போ வந்துட்டு நம்ம வாட்டர் சுப்பீரியர் யாருன்னா நம்ம இவர் இல்லையா, கமருதீன் அவர்கள் இல்லையா. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம சபரி அவர்கள் வந்துட்டு எல்லாம் வெயிட் பண்ணி உக்காந்துருக்காங்க, அப்போ தண்ணி வருன்றதுக்காக உக்காந்துருக்காங்க. உக்காந்துருக்கும்போது நம்ம ஆதிரை அவர்கள் இப்போ தண்ணி வரும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லும் போது நம்ம சபரி அவர்கள் போயிட்டு அந்த வாட்டர் டேங்குன்றதை போய் அங்கே லைட் கரெக்டாக லைட்டும் அடிக்குது, தண்ணியும் வருது. ஓகேங்களா, தண்ணியும் பிடிக்கிறாங்க. பிடிச்சிட்டே இருக்கும்போது என்ன ஆகுது, பிடிச்சிடுறாரு. பிடிச்சோடனே வந்துட்டு சபரி நின்று பிடிச்சிட்டு இருக்காரு. அப்போ வந்துட்டு கமருதீன் போயிட்டு நம்ம ஆதிரை அங்கே கேர்ள்ஸ்லாம் உட்காந்துருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் thanks சொல்கிறாரு, இந்த மாதிரி சொன்னதுக்கு நன்றி அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. எல்லாம் ஜாலியாக ஒரு மாதிரி ஃபன்னாக பேசியிருக்காங்க. ஓகேங்களா. அப்போது வந்துட்டு தண்ணி பிடிச்சி முடிச்சதுக்கப்புறம் அந்த டேங்கை இழுத்துட்டு போகணும் இல்லையா, இழுத்துட்டு போகிறதுக்கு வந்துட்டு ஒரு ஆள் எக்ஸ்ட்ரா தேவைப்படும். அதுக்காக வந்துட்டு கமருதீனை வந்துட்டு நம்ம சபரி அவர்கள் கூப்பிடுறாரு. கூப்பிடும்போது அவர் கவனிக்கலை. திருப்பி சார் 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 சார்னு கூப்பிட்றாரு. சார் வாங்க சார், பாருங்க சார் கூப்பிட்றாரு. ஒரு 5-6 வாட்டி கூப்பிட்டுருப்பாருன்னு வைங்களேன், திரும்பியே பார்க்கல மனுஷன். அதுக்கப்புறம் வந்துட்டு டேய் மச்சான், நான் சார்லாம் கூப்பிடாது மச்சான், எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. என்னப்பா இப்படி சொல்கிறியப்பா அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. அவர் வந்து சார்னு கூப்பிட்டது வந்து ஃபஸ்ட்டு வந்துட்டு கமருதீன் கூப்பிட்டாப்புல, அவர் திரும்பி பார்க்கல. திருப்பி அந்த சார் சார்னு கூப்பிட்டும் திரும்பி பார்க்கலன்னும் போது எப்படி இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறுது. டேய் நீ சார்லாம் கூப்பிட்டு ஓவராக சீன்லாம் போடாத, ஓவர் டூ பண்ணி நீ ஒரு மாதிரி ட்ராமா பண்ணுற மாதிரி இருக்குது அப்படி மாதிரி வந்துட்டு நிறைய வார்த்தைகளை நம்ம கமருதீன் அவர்கள் விட்றதை நம்மளால் பார்க்க முடியுது. ஓகேங்களா. கமருதீன் அவர்கள் ஸ்டார்டிங்லேருந்தே வந்துட்டு கொஞ்சம் ஆர்வ கோளாறாக சுற்றுற மாதிரியே எனக்கு தோணுது மக்களே. எல்லா விஷயத்துக்கும் வந்துட்டு தேவையில்லாமல் இன்வால்வ் ஆகி தேவையில்லாமல் வார்த்தை விடுறாரு நிறையா. என்ன பண்ணுறாருன்னா, அவர் மற்றவங்க என்ன நினைப்பாங்களோ, மற்றவங்க என்ன எப்படி ஜட்ஜ் பண்ணுறாங்களோ, மக்கள் என்ன எப்படி ஜட்ஜ் பண்ணுறாங்களோன்றதுல ஒரு கான்ஷியஸாக இருக்கார். ஸோ நேற்று நடந்த விஷயத்தில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். திவாகர் அவர் விஷயத்தில் நேராக போய் கை வாங்குறதெல்லாம் போகிறாரு. நம்ம எஃப்ஜே அவர்கள் வார்த்தையை விட்டார். இவர் என்னென்னா எகிர்றாப்புல, நீ எனக்கு என்ன படிப்பை பற்றி இப்படி பேசுகிற அப்படின்ற மாதிரிலாம் எகிர்றாப்புல. ஸோ அதை நீங்கள் எல்லாருமே நோட்டீஸ் பண்ணியிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். கமருதீன் அவர்கள் கொஞ்சம் ஓவர் ஹைப்பராக இருக்காருன்னு சொல்லலாம். ஸோ நிறைய வார்த்தைகள் நிறைய விஷயங்கள் பண்ணுறாரு. ஸோ அதை வந்துட்டு கண்டிப்பாக அவர் குறைச்சிக்கணும். குறைச்சிக்கலன்னா பின்ன வந்துட்டு நிறைய விளைவுகளை மக்கள் வந்துட்டு இது பண்ணுவாங்க. இப்போயே நிறைய பேர் கமெண்ட்ஸ்லாம் போடுறதுனால பார்க்க முடியுது.
ஸோ இப்போ வந்துட்டு நம்ம கமருதீன் அவர்கள் நிறைய வார்த்தைகளை விடுறாரு. ஓவர் டூ பண்ணாத, வந்துட்டு உன் கேம் எனக்கு பிடிக்கல, ட்ராமா பண்ணுற, நீ எதுக்கு இப்போ சார் சார்னு கூப்பிட்டுட்டு இருக்க அப்படின்னோடனே, சரிடா உனக்கு சார், சரிங்க உங்களை சார் கூப்பிட்றது பிரச்சனையா இல்லை வந்துட்டு என்ன கூப்பிடணும் அப்படின்றத சொல்லுங்கள் அப்படின்னாரு. நீ என்னை சார்ன்னு கூப்பிடாத, என்னன்னு வேணாலும் கூப்பிடு, நான் மரியாதை இல்லாமல் கூட கூப்பிடு, மச்சான் வாடா போடான்னு எந்த வேணாலும் கூப்பிடு, ஆனால் சார்ன்னு கூப்பிடாத அப்படிங்கும்போது இவர் வந்துட்டு அந்த தண்ணி இன்சார்ஜ் வந்து சுப்பீரியர் இவர் தான், ஓகேங்களா. ஸோ இவரை வந்துட்டு அவர் வந்துட்டு ஒரு வாட்டி கூப்பிட்டு பார்க்காத போது இவர் வந்து சாருன்னு கூப்பிட்றாரு. இதில் என்ன தப்பு இருக்குது? ஒன்றும் தப்பு இல்லை, ஒரு தப்பு இல்லை. இதில் வந்துட்டு இவருக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் நடக்குது ஒரு விஷயம், அதுதாங்க அல்டிமேட் மேட்ரு. ஸோ இங்கே வந்துட்டு இவர் வந்துட்டு ரொம்ப பயங்கரமாக சண்டை போயிட்டுருக்கு. இதில் நம்ம கானா வினோத் எல்லாருமே வந்து தடுக்க வராங்க. சபரி ஒரு மாதிரி ஹர்ட் ஆகிட்டாப்புல வந்துட்டு நீ ட்ராமா பண்ணுற, இது பண்ணாதடா, உன் கேம் எனக்கு பிடிக்கல, அந்த மாதிரி வார்த்தைலாம் சொல்லும்போது சபரி கண்டிப்பாக ஹர்ட் ஆகும் இல்லையா. ஸோ சபரி அவர்கள் ஹர்ட் ஆகிட்டாப்புல, அது நல்லாவே நம்மளால் பார்க்கும்போது தெரியுது, ஓகேங்களா. அடுத்து என்ன பண்ணுதுன்னா திருப்பி தண்ணி வருது, தண்ணியை போய் பிடிக்கிறாங்க இவங்க. போய் பிடிச்சிட்டு அப்போ என்ன பண்ணுறாருன்னா கமருதீன் வந்துட்டு நம்ம சபரி கிட்ட வந்து சாரி கேட்குறாப்புல. சாரிடா மச்சான், நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நான் அப்படி பேசியிருக்கக்கூடாது, அவங்க நீ சார் சார்னு கூப்பிடும்போது அவங்க எல்லாரும் என்னை பார்த்து சிரிச்சாங்க, ஸோ அதனால வந்துட்டு நான் அப்படி கோவப்பட்டேன், எனக்கு புரியல, நான் மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்றதை பார்த்து நீங்கள் வந்துட்டு கோவப்படுறீங்கன்னு எனக்கு புரியல. அப்புறம் வந்து நான் சொன்னது இப்போ கரெக்டாக உங்களுக்கு லிங்க் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ வந்துட்டு மற்றவங்களாம் என்னை பார்த்து சிரிச்சாங்க, ஸோ அதனால தான் கோவப்பட்டேன். ஸோ வந்துட்டு அந்த மாதிரிலாம் இல்லை. பட் சபரி வந்து ரொம்ப ஹர்ட் ஆகிட்டான்னு சொன்னேன் இல்லையா, அங்கே அவர் சொல்கிறது தெரியுது, மச்சான் நான் இப்போ எனக்கு டைம் வேணும், உடனே நான் வந்துட்டு இது பண்ணி கட்டி பிடிச்சி இதெல்லாம் பண்ணேன்னா வந்துட்டு எனக்கே ஃபேக்காக ஃபீல் ஆகும் அப்படின்ற மாதிரி நம்ம சபரி அவர்கள் சொல்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இவர் வந்துட்டு கமருதீன் போய் கட்டிலாம் பிடிக்கிறாப்புல. பட் சபரி வந்து ஸ்ட்ராங்காக இருக்காப்புல. நான் இப்போவே அவங்க சாரி கேட்டோம், நான் மன்னிச்சிட்டேன்னா எனக்கு வந்துட்டு ஃபேக்காக ஃபீல் ஆகும்டா, எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். சரி நீ கமருதீன் கேட்குறேன், நான் உன்னை எப்படி கூப்பிடணும்னு கேட்கும்போது சபரி கேட்குறாரு எப்படி கூப்பிடணும்னு கேட்கும்போது நம்ம கமருதீன் வந்து சார்னே கூப்பிடு, ஓகே நீ எப்படி கூப்பிடணும்னு தோணுதோ கூப்பிட்டுக்கோ அப்படின்றாரு. ஸோ இதுதான் பிரச்சனை மகளே. ஏன்ப்பா இந்த பிரச்சனை எதுக்குப்பா நடுராத்திரி 3:30 4 மணிக்கு போடுறீங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ஆனால் பிக் பாஸ் ரெண்டாவது நாளே வந்து நல்லா பெல்ட்டு கட்டுறாரு மக்களே, பெல்ட்டு சும்மா அருமையாக கழட்டுறாப்புல. ஸோ வேலை பயங்கரமாக இருக்குது. ஸோ ரெண்டாவது நாளே 24 ஹவர்ஸ் உக்காந்துருக்க மாதிரி வந்துட்டு இந்த சீசன் தான் சொல்லணும். ஸோ வந்துட்டு அவங்க தண்ணி பிடிக்கிறதுக்கு, ஏன்னா தண்ணி வேணும்ல. இதில் வேறு நம்ம பார்வதி அக்கா பாட்டிலில் வந்து எனக்கு தண்ணி பிடிச்சி கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க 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 தேவை கரெக்டாக இருக்காங்க. ஸோ எப்படி போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஓகேவாக தான் போயிட்டுருக்கு. ரொம்ப மொக்கன்லாம் சொல்ல முடியாது, ஓகேவாக போயிட்டுருக்கு. ஸோ இதுதான் சொல்லணும்னு இருந்தேன். ஸோ லைவ் அப்டேட் இதுதான் மக்களே. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இஷ்யூவில் வந்துட்டு சபரி கமருதீன் இஷ்யூவில் சபரி சைடு எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தோணுது. கமருதீன் சைடில் நிறைய வீக்னஸ், அதுக்கப்புறம் நிறைய மிஸ்டேக்ஸ் அவர் பண்ணிகிட்ருக்காரு. இந்த இஷ்யூவில் முக்கியமாக அவர் பண்ணியிருக்காரு, ஓகேங்களா. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் இந்த இஷ்யூவில் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லி, சபரியா இல்லை நம்ம கமருதீனான்றதை மறக்காம கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாமா? அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.